ஏழார் கழனறிஞ்சி விண்ணறைந்து மண்ணறைந்து மிக்காய் விலங்கொழியாய் நிறைந்து எல்லையிலானே மின் பெருஞ்சீர் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா என்ற தாவ சங்கமத்துள் எல்லா பிறப்பும் எல்லா பிறப்பும் இறந்திரத்தை நிம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் என்று விழுப்பேன்.
சொல்லிட்டே போங்க. சிவ சிவா எல்லாம் நமச்சிவாயின்னு சொல்லிட்டு போங்க மந்திரத்தை. சிவாய நம. சிவ சிவா. நன்றாக பொழில்களாக, அதாவது இடையருள் சக்தி வெளிப்பாடாக பொழில்களோடு இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் கீழ்ப்புறம் ஒரு பெரிய திருக்குளம். சிவ சிவா. நஞ்சுண்டேஸ்வரர் சுவாமி ஆலயம். சுவாமி அமிர்தநாயகி அம்பாள் அமிர்தநாயகி என்ற திருநாமம். சிவ சிவா. இங்கே கீழே வந்து நீரிலே அந்த சந்திரன் பிரதிபலிக்கக்கூடிய அற்புதமான காட்சி. சிவாய நம, சிவாய நம.